வணக்கம் நண்பர்களே. மனித வாழ்க்கை என்பது பணம், புகழ், அந்தஸ்து அல்லது விரும்பிய வேலை என ஏதோ ஒரு தேடலால் நிறைந்ததுதான். நம் இலக்குகளை அடைய கடினமான போராட்டங்களும் பதட்டமான முயற்சிகளும் தேவையில்லை. மாறாக சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தால் நினைத்ததை சுலபமாக அடைய முடியும். பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நிரம்பியதுதான் வாழ்க்கை. அது எப்படி என்பதைப் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஒன்று, இறுக்கிப் பிடிப்பதை கைவிடுங்கள். தண்ணீரை உங்கள் உள்ளங்கைக்குள் நிரப்பி அதை இறுக்க மூடிக்கொண்டால் நீர் விரைவில் கையிலிருந்து நழுவி ஓடிவிடும். அதுபோலதான் புதிய வேலை, உறவுகள் அல்லது நட்பு போன்றவற்றை நாம் இறுகப் பற்றினால் அந்த செயல் அதிக அழுத்தத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கிவிடுகிறது. இந்த மன அழுத்தம்தான் நீங்கள் நினைத்ததை அடைய முடியாமல் போவதற்கு காரணம். மாறாக இரண்டு கைகளையும் குவித்து வைத்திருந்தால் தண்ணீர் நீண்ட நேரத்திற்கு சிந்தாமல் இருக்கும். அதுபோலவே இலக்கை நோக்கிய பயணத்தில் பதற்றமின்றி மனதை லேசாக்கிக் கொண்டு பயணப்படும்போது உங்களின் இலக்கு விரைவில் கைகூடும். நீங்கள் உங்கள் இலக்கை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கும்போது வாழ்க்கை தானாகவே தன் பாதையில் செயல்படத் தொடங்குகிறது. இரண்டு, வெற்றியை தேடி ஓடாதீர்கள். வெற்றியை துரத்துவதால் எந்த பயனும் இல்லை. வெற்றியை தேடி ஓடாமல் உங்கள் காரியத்தில் மட்டும் முழு கவனமாக இருந்து அதை சிறப்பாக செய்யும்போது வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். இது வேலை, உறவுகள், நட்பு என எல்லாவற்றிற்கும் பொருந்தும். உங்கள் செயல் சிறப்பாக இருக்கும்போது அதன் விளைவாக வெற்றி அதை தொடர்ந்து வரும். இந்த அணுகுமுறை உங்கள் மனதின் கவனத்தை முடிவைப் பற்றி யோசிக்காமல் நிகழ்கால செயலில் நிலைநிறுத்துகிறது. மூன்று, நம்பிக்கையும் காத்திருப்பும் அவசியம். விரும்பியதை அடைய தேவையான அனைத்து முயற்சிகளையும் செய்து முடித்த பிறகு நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். என்னால் முடிந்த அத்தனையும் சிறப்பாக செய்து முடித்துவிட்டேன் என்று நீங்கள் அசைக்க முடியாத மன உறுதியுடன் நம்பும்போது விரும்பியது விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரிதல் ஒருவிதமான விடுதலை உணர்வை அளிக்கிறது. இந்த செயலை செய்துவிட்டேன், முடிவு என்னவாக இருக்குமோ என்று பதற்றப்படும்போது மன அமைதி கெட்டுவிடுகிறது. எனவே முடிவுகளைப் பற்றி யோசிக்காமல் உங்கள் முயற்சியை செய்துவிட்டு பிரபஞ்சத்தின் விதியை நம்பி அமைதியாக காத்திருங்கள். நான்கு, அச்சத்தையும் அழுத்தத்தையும் நீக்குங்கள். நம் இலக்கில் வெற்றி பெறுவோமா மாட்டோமா என்கிற அச்சத்திலும் அது சார்ந்த அழுத்தத்திலும் இருக்கும் மனிதர்களுக்கு வெற்றி எளிதில் கிடைக்காது. அச்சமுள்ள மனதில் அவநம்பிக்கைதான் தலைதூக்கும். அந்த மனதை துணிச்சலும் நம்பிக்கையாலும் நிரப்பும்போது நாம் வேண்டியதை அடைந்தே தீருவேன் என்கிற உறுதியும் சேரும். எண்ணம், செயல், உணர்வு என அனைத்தும் இணைந்து செயல்படும்போது நீங்கள் விரும்பியது ஒரு அமைதியான கடலில் கப்பல் நீந்தி செல்வதைப் போல இலகுவாக உங்களை தேடி வந்து சேரும். ஐந்து, அனைத்தும் நம்மிடமே உள்ளது.
சில காரியங்களை வாழ்க்கையில் சாதிக்க விரும்பும் நாம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்ற போது ஏற்படுகின்ற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கண்டு மலைத்து நிற்கிறோம். அதோடு நம்முடைய சக்தியை நாம் உணராத காரணத்தினால் நம்மால் ஆகுமா எனவும் கேட்டு தயங்குகிறோம். வெற்றி பெறுவதற்கு தேவையான அனைத்தும் நம்மிடம் இருந்தாலும் வெற்றியை நாம் வெளியில் தேடி அலைவது வெண்ணையை கையில் வைத்துக் கொண்டு நெய்யுக்கு அலைந்த கதையாக போய்விடும். ஒரு ஊரில் முப்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு பிச்சைக்காரன் ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே இருந்தபடி பிச்சை கேட்டு வந்தான். ஒரு நாள் அவன் இறந்தபோது அநாத பிணத்தை புதைப்பதற்கு ஊர் மக்கள் இடம் தேடினார்கள். அவன் எந்த இடத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிச்சை கேட்டானோ அதே இடத்தில் அவனை புதைப்பது என்ற முடிவுக்கு வந்தனர். அந்த இடத்தில் குழியை தோண்டினார்கள். அப்போது அனைவரும் ஆச்சரியம்படியாக அங்கே புதையல் இருந்தது. தன்னுடைய கால்களுக்கு அடியிலேயே புதையல் இருப்பதை அறியாமல் முப்பது வருடங்களாக அந்த இடத்திலேயே நின்று பிச்சை கேட்டிருக்கிறான். பிச்சை எடுக்க அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தவன் அதற்கு பதிலாக தோண்டும் வேலையை அந்த இடத்தில் செய்திருந்தால் கூட புதையலை கண்டுபிடித்திருப்பான். அல்லது அந்த இடத்தில் நிலத்தை தோண்டி மரத்தை பயிர் செய்தால் பிற்காலத்திலாவது பலன் கிடைக்கும் என அவன் எண்ணவில்லை. ஆகவே முயற்சிக்கும் போதுதான் நமக்கு அருகில் உள்ளது கூட கை கெட்டுகிறது. நம்மில் பெரும்பாலானவர் அவனைப் போலத்தான். நம்மிடம் இருப்பதை உணராமல் வெளியில் எங்கே என்ன கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு பெரிய புதையல் இருக்கிறது. புதையலின் அடையாளத்தைக் கண்டு அதனை பெற ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து எங்கள் சேனலை Subscribe செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.